இந்த பொண்ணு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒரு குச்சி எடுத்து டொமில்னு வயிற்றுலயே அடிச்சிடுறாங்க. அடுத்த நிமிஷம் பலூன் மாதிரி உடஞ்சு போயிருது. ஐயோ என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு டக்குன்னு கீழே உட்காந்துட்டு ஐயோ வலிக்குதே வலிக்குதுன்னு கத்து கத்தி கத்துறாங்க. இவங்க ஹஸ்பண்ட் போய் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. அப்ப அவங்க ஒரு புது பலூன் ஊதி இவங்க வயிற்றுக்குள்ள செட் பண்ணிடுறாங்க. இவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுறாங்க, இப்ப பரவாயில்ல வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு. ஆனா இவங்க ஹஸ்பண்ட் இல்ல இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் பிச்சைக்காரி மாதிரி உட்காந்தால் வேஷத்தெல்லாம் களைச்சு போட்டு எப்படியாவது அண்ணன் கிட்ட நிரூபிக்கிறேன்டி அப்படின்னு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கே போறாங்க. அங்க போய் நான் எவ்வளவு காசு வேணாலும் தரேன், என் ஹஸ்பண்ட் கிட்ட உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்னு நிறைய காசு தராங்க. இவங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாமே நல்லபடியா இருக்கு அப்படின்றாங்க. அந்த டைம்ல அவங்க தங்கச்சி உள்ள வராங்க. உன்னை ஏமாத்திட்டு இருக்கா, உன்னோட சொத்தை வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் பண்றா, பிரெக்னென்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பிரெக்னென்ட் எல்லாம் போவா, அப்படியெல்லாம் என் ஒய்ஃப் ஏமாத்த மாட்டா அப்படின்னு அவங்க தங்கச்சி கிட்டே சண்டை போட்டிருக்காங்க. அப்படியா, சரி ஓகே நீ சொல்றதுதான் கரெக்ட், உன்னோட ஒய்ஃப் நான் கடைசியா ஒரு தடவை ஹக் பண்ணி விஷ் பண்ணிட்டு போறேன் அப்படின்றாங்க. இவங்களும் ஹக் பண்ணலான்ட்டு போறாங்க. ஹக் பண்ணி வயிற்றுலயே ஒரே ஒரு குத்து தான் விடுறாங்க. அடுத்த நிமிஷம் டொமில்னு வெடிக்குது. இதை பார்த்தோன்னே அவங்க ஹஸ்பண்ட் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. அப்படியே அந்த பலூன் எடுத்து காட்டுறாங்க. இங்க பாரு உன் குழந்தை இதுதான் அப்படின்றாங்க. நீ இப்படி ஏமாத்திட்டியா, இனிமேல் என் கண்ணு முன்னாடியே நீ கதை வெளியே போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்க. அப்படியே உங்க தங்கச்சி கிட்ட சொல்றாங்க, நீ தான் என் வாழ்க்கையை காப்பாத்திருக்க, ரொம்ப thanks அப்படின்றாங்க. தங்கச்சிக்குள்ள இதெல்லாம் சொல்லணுமா என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் ஜாலியா சிரிச்சுட்டு போறாங்க. அப்படியே வெளியே போயிட்டு மறுபடியும் வராங்க. டாக்டரை விட்டுட்டோமே, வா வா நீ தானே மாத்தி சொன்ன ஆளு, வா வா உன்னை போலீஸ்ல மாட்டி விடுறேன் அப்படின்னு போலீஸ்லயும் மாட்டி விட்டு இவங்க ஜாலியா வெளியே போயிடுறாங்க. இந்த ஸ்டோரி எல்லாமே ஓகே தான். அந்த பலூன் வெடிச்சது இல்லையா, அப்ப கொஞ்சம் கூடமா சவுண்டு கேட்டிருக்காது. அந்த புள்ள மாடி ஊதி உள்ள வைக்கும் போது கொஞ்சம் கூடமா பாத்திருக்க மாட்டாரு. எனக்கு இது மட்டும்தான் ஒரே ஒரு டவுட்டு. உங்களுக்கும் இதே டவுட் வந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நெக்ஸ்ட் ரோல் சந்திப்போம். டாடா, பாய்.